அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை அதிகமாக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய பணத்தட்டுப்பாடை போக்கக்கூடிய, இன்னும் பணப்பிரச்சனை அனைத்தையும் நீக்கக்கூடிய, இன்னும் செல்வம் நம்முடைய காலடியில் தாழ்மையாக வந்து விழக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் பணம் இல்லை அப்படின்னா எதையுமே சாதிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இன்னும் ஒரு தர்மமே ஒரு 10 ரூபாய் யாருக்காவது நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு அது போதுறது கிடையாது, அவங்களுக்கே அது பத்துறது இல்லை. அந்த மாதிரி பணப்பிரச்சனை என்பது மிகவும் மோசமாக போயிட்டுருக்குது. பணத்தேவை ரொம்ப ரொம்ப அவசியமாக போயிட்டுருக்குது. பணம் இல்லை அப்படின்னா எதுவுமே செய்ய முடியல, வாழவே முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. கண்டிப்பாக இந்த ஒரு சூறா நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நீக்கிரும். ஏன்னா ஒரு சகோதரியுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை நான் சொல்கிறேன். அவங்க ரொம்ப ஏழ்மையான ஒரு சகோதரி தான். அவங்க சின்னதாக ஒரு டெய்லரிங் தொழில் மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த டெய்லரிங்கில் அவங்க சின்ன சின்ன ஒரு வேலை தான் அவங்களுக்கு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு அவங்க ரொம்ப ஈமானில் இறங்கிட்டாங்க. அமலையும் செய்வாங்க, குடும்பத்தையும் பார்ப்பாங்க, பிள்ளைகளையும் பார்ப்பாங்க, அதோடு சேர்த்து இந்த வேலையும் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த ஒரு சூறாவை தான் அவங்க ஓத ஆரம்பிச்சிருக்காங்க. சுபஹானல்லாஹ், அவங்களுக்கு நிறைய வேலைகள் வந்தது. இன்னைக்கு அவங்க தனியாக செஞ்சுட்டு இருந்தவங்க நிறைய பேருக்கு வேலை கொடுத்து அவங்க ஒரு முதலாளி அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்க. 4 பேர் இவங்களை முன்னிட்டு சம்பாதிக்கிறாங்க. இவங்க ஒரு ஒரு பெரிய ஒரு இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஊருக்குள்ளேயே கைவிட்டு எண்ணக்கூடிய ஒரு நபரில் இவங்களும் ஒரு நபராக மாறியிருக்காங்க. அந்த அளவு ஒரு பெண்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருந்திருக்கு அப்படின்னு நான் சொல்வேன். அதுக்கு பிறகுலேருந்து அந்த சகோதரி வாழ்நாளில் ஒரு நாள் கூட நான் இதை மிஸ் பண்ணுறது கிடையாது. நான் தினசரி இந்த சூறாவை 7 முறை நான் ஓதிட்டு வர்றேன். அல்லாஹ் தாலா எனக்கு செல்வத்தில் எந்த குறையுமே வைக்கல அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. எனவே எதிர்பார்க்காம திடீர்னு எனக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை மட்டும் நீங்கள் ஓத தொடங்கிருங்க. ரொம்ப எளிமையான ஒரு சூறா தான், ரொம்ப கஷ்டமான சூறா கூட கிடையாது. இந்த சூறாவை ஓதுறதுக்கு சில நிமிடங்களே போதுமானது. ஆனால் இந்த சூறா செல்வத்தை நமக்கு வரவழைக்கும். நம்ம எவ்வளவு செல்வம் நமக்கு இருந்தால் வாழ முடியுமோ அந்த செல்வத்தை, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த செல்வத்தை தாராளமாக பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சூறாவாக இருக்குது. இந்த சூறா நம்மள ஓதி பலனடைந்த ஒரு சூறா தான். அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரத்துல் லுஹா. வல்லுஹா வல்லேலி அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த சூறா ஒரு சிறிய சூறா தான். ஆனால் இந்த சூறா செல்வத்தின் சூறா அப்படின்னே அழைக்கப்படுது. இன்னும் இதை லுஹாவுடைய நேரத்தில் லுஹாவுடைய தொழுகையை தொழுது முடிச்சுட்டு இந்த சூறாவை வழமையாக 7 முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா பணக்காரராக மாற முடியும் அப்படின்னு சில வஜீஃபாக்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் யாரெல்லாம் வசதி வாய்ப்புகளோடு வாழணும்னு நினைக்கிறீங்களோ லுஹாவுடைய 4 ரக்காத்து நஃபில் தொழுகையை நிறைவேற்றிட்டு இந்த சூறாவை தினமும் 7 முறை ஓதுங்க. இல்லை லுஹாவுடைய நேரத்தில் என்னால் தொழ முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல, இந்த சூறாவை தினசரி ஏதாவது ஒரு நேரத்திலையாவது நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்னும் ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவை நான் படித்தேன். அந்த வஜீஃபாவில் என்ன இருந்தது அப்படின்னா, இந்த சூரத்துல் லுஹாவை ஓதக்கூடிய ஒரு சில மாற்றங்கள், அதனால நமக்கு பெரிய அளவில் ரிசுக்கு வந்து சேருது, எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் பணம் வரும், இன்னும் பணம் பேயை போல பின்தொடரும் அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டிருந்துச்சு. அந்த வஜீஃபாவை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது வல்லுஹா வல்லேலி இதா சுஜா அப்படின்னு நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பிச்சுட்டு மா வத்தாக்க ரப்புக்க அப்படின்னு இருக்கு இல்லையா, நான் உங்களுக்காக வட்டம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை மட்டும் 9 முறை நீங்கள் சொல்லிட்டு இந்த சூறாவை நீங்கள் முழுமையாக ஓதி முடிச்சுக்கோங்க. 7 தடவையும் நீங்கள் இந்த மாதிரி தான் ஓதி முடிக்கணும். இந்த முறையில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா, நீங்கள் அவசரத்திற்காக யாருக்கிட்டையாவது பணம் கேட்க போகிறீங்க அப்படின்னா அவங்களும் உங்களுக்கு கொடுத்து உதவுவாங்க. யாருமே பணம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இன்னும் நீங்கள் பணத்துக்கு அவசியமாக இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த பணத்தை உதவியை கொடுப்பான். ஏன்னா இந்த மா வத்தாக்க ரப்புக்க அப்படிங்கிறதினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை அப்படின்னு யார் சொல்கிறா? அல்லாஹ் சொல்கிறா. அந்த வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும்போது அல்லாஹ் தஆலா நம்மளை கைவிடவே மாட்டான். நீங்கள் அதிக அளவில் கடன் பட்டிருக்கீங்க, சில நெருக்கடியான சூழ்நிலையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இன்றைக்கி பணம் கொடுத்தவங்க கேட்குறாங்க, எனக்கு ஒரு வாரம் தான் டைம் இருக்குது, 7 நாள் டைம் இருக்குது, 4 நாள் டைம் இருக்குது அப்படின்னா இந்த சூறாவை இந்த முறைப்படி நீங்கள் தினசரி 7 முறை ஓதிட்டு வாங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களை கைவிடவே மாட்டான். இதை ஓதிட்டு பாருங்க, நீங்களே கமெண்ட்ல அதை தெரியப்படுத்துவீங்க. சுபஹானல்லாஹ், நான் இந்த முறையில் நான் ஓதுனேன், அல்லாஹ் எனக்கு நான் தேடின பணத்தை கொடுத்துட்டான், நான் எதிர்பார்க்கவே இல்லை, அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்துட்டான்னு நீங்கள் எல்லோருமே கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவு செல்வத்தின் சூறா. ஆனால் இதை இந்த முறைப்படி ஓதுங்க, இன்னும் ஏராளமான பலன்களை நீங்கள் அடைந்து கொள்ள முடியும். எனவே ரிசுக்கு பரக்கத்தாக அடையணும், அல்லது நான் ஒரு பெரிய பணக்காரனாக மாறணும், வசதி வாய்ப்புகளோடு வாழணும், அல்லது அவசிய தேவைக்கே பணம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு சூறாவை இந்த முறையில் ஓத தொடங்கிடுங்க. மேலும் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் லைக் பண்ணுங்கள், இன்னும் எனக்காக துஆவும் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.